namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இந்து கோவில்களை அகற்றுவது, அழிப்பது, இடிப்பது போன்ற சம்பவங்கள் பல மாவட்டங்களில் நடந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இந்து மதத்திற்கு ஆதரவாக இருக்கிறோம், இந்துத்துவ அரசியலை செய்கிறோம் என்று சொல்லுகிற இவர்கள் இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லால்குடி வட்டத்தில் இருக்கக்கூடிய குமுளூர் மற்றும் பல்வேறு பகுதிகளில் அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய சிவன் கோவில்களை அங்கிருந்து அப்படியே தூக்கி கொண்டு போய் அடுத்த இடத்துல வச்சுருக்காங்க, காரமேடுங்கிற பகுதியில் வச்சுருக்காங்க. அப்போ அந்த பகுதியில் என்ன செஞ்சுருக்காங்க, சூரிய மின்சார தயாரிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்வதற்கு ஈரோட்டிலிருந்து ஒரு தனியார் நிறுவனம் களமிறங்கியிருக்கு. அப்போ அந்த லால்குடி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அந்த குமுளூர் பகுதி மற்றும் இதர பகுதியில் இருக்கக்கூடிய உங்கள் இனத்தார்கள், உங்கள் உடையார் சமுதாயத்தை சார்ந்தவர்களே அந்த இடங்களில் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்து உடையாராக இருக்கட்டும், கிறிஸ்தவ உடையாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், மதம் சாதிங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அது திருமண பந்தங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒன்று. கூடி நின்றால் அனைவரும் சகோதரத்துவத்தோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாவட்டமாக இருக்கக்கூடியது தான் திருச்சி மாவட்டம். இந்த திருச்சி மாவட்டத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் சூரிய மின்சாரம் தயாரிப்பதற்கு ஒரு 4-5 ஏரிகளெல்லாம் அகற்றி இருக்கிறார்கள். அங்கே வந்து என்னமோ தமிழீழத்தில் இலங்கையில் வந்து கேட்டு போட்டு சோதனை பண்ணிட்டு இது பண்ணுறது மாதிரி அங்கே உள்ள அந்த பகுதியில் உள்ளவங்களே அந்த பகுதியில் சுதந்திரமாக அந்த ஏரி பகுதிகளில் நடமாட முடியாது, ஆடு மாடு மேய்க்க முடியாது, விவசாயிகள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள். இதனை நடவடிக்கை எடுப்பதற்குண்டான வழிவகை செய்யக்கூடிய அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 2 அமைச்சர்கள் நீங்கள் என்ன அரசியலை செய்து விட்டீர்கள்? திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 2 அமைச்சர்கள் பெரிய ஜாம்பவான்களாக நீங்கள் இருக்கிறீர்களா? இதனை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று நடத்த வேண்டும் என்பதை தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ப. குமார் அவர்கள் இதனையெல்லாம் கவனித்து லால்குடி பகுதியிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு இந்த தனியார்களுக்கு துணையாக போயிருக்கிறது என்பதெல்லாம் ஆய்வு செய்து முறைப்படி அவர்கள் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்பதுதான் namathu zhagaram என்ற சேனல் வாயிலாக நம்ம ஒரு பத்திரிகை ஆசிரியருங்கிற முறையில் நமக்கு பல்வேறு தகவல்களை அங்கிருந்து அந்த பொதுமக்கள் சொல்கிறாங்க. அதனை தான் நம்ம அதிமுகவுக்கு சொல்கிறோம். அது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், பிற கட்சியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டுவதில் தயங்கி கொண்டு இருக்கிறது. நாம கூட சொல்கிறோம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சியை வேணாலும் நீங்கள் ஜெயிக்க வைங்க, காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் மதிமுக போன்ற கட்சிகளை அடியோடு வீழ்த்தி விடுங்கன்னு. திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற சதிகார அத்தனை வேலைகளுக்கும் துணை நிற்கிறது என்பதை தாண்டி தட்டி கேட்பதற்கு துணிச்சலும் திராணியற்ற நிலைமையில இருக்கிறதா? இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு திராணி இல்லாமல் இருக்கிறதானா திராணி இருக்கு, தெம்பு இருக்கு. ஆனால் பாஜக என்ற மிகப்பெரிய திமிங்கலம் வந்து முழுங்கிரும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை நம்ம சொன்னோமா பாஜக கண்டுபிடிச்சிரும். அந்த தோரணையில இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது, மதிமுக வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி லால்குடி பகுதியில் பெரிய அளவுக்கு என்னமோ பெரிய பழனி பாபா லெவலுக்கு அரசியல் பண்ணணும்னு பீத்திக்கிற அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள்லாம் குரட்டை விட்டு கொண்டிருக்கிறார்கள். டால்மியாபுரம் பகுதியில் பாதிக்கப்படுகிற அந்த மக்களுக்காக ஆதரவாகவே போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்த தெரியாத நாம் தமிழர் கட்சியினர் இதற்கெல்லாம் எங்கே போராட்டம் பண்ண போறாங்க? அங்கே இருக்கக்கூடிய குமுளூர் பகுதியில் 4 ஏரிகளை சுத்தமாக கைப்பற்றி இருக்கிறார்கள். இதற்கு யார் துணை போனது? ஒரு தனியார் நிறுவனம், ஈரோட்டிலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு தனியார் நிறுவனம் இந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு பண்ணுதுன்னா இது அரசாங்கம் வேடிக்கை பார்க்கிறதா, அரசாங்கம் துணை நிற்கிறதா, அரசியல்வாதிகள் துணை நிற்கிறார்கள்? இது யாருக்கு பணம் கைமாறிடுச்சு போகலை அப்படிங்கிறதால ஒரு விஷயம். எதிர்காலத்தில் விவசாயங்கள் பாதிக்கப்படுகிறது. ஆடு மாடுகள் புல் மேயறதுக்கு கூட அங்கே வந்து சரியான இடம் இல்லை. பசுமை தளம் என்று இருக்கக்கூடிய இடங்கள்ல யாருமே வந்து ஆக்கிரமிப்பே செய்ய முடியாது. ஒரு தொழிற்சாலையே நிறுவனம்னா அந்த அரசாங்கம் மக்களிடத்துல கருத்து கேட்டுத்தானே அதை வந்து நிறுவனம். நீங்கள் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிறுவுகிற பொழுது அந்த மக்களிடத்துல கருத்து கேட்டீர்களா? தஞ்சாவூர் பகுதியில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் கொண்டு வருகிற பொழுது அந்த மக்களை கருத்து கேட்டீர்களா? அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், எந்த ஆட்சியிலும் மக்களுடைய கருத்துக்களை கேட்பதில்லை. ஏன்னா இந்த சூழ்நிலையில தான் விவசாய சங்கத்துடைய கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்துடைய திருச்சி மாவட்ட தலைவர் மாப்பா சின்னத்துறை அவர்கள் ஏற்கனவே பொதுப்பணித்துறை சம்பந்தமாகவும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கார். இது சம்பந்தமாக லால்குடியில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கிறார். இன்னும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்கிறார். இந்த ஊடகங்கள் எல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, இது போன்ற தன்னலம் கருதாத பொதுநல நோக்கத்தோடு போராட்டம் நடத்துகிற மாப்பா சின்னத்துறை போன்ற நல்ல உள்ளம் படைத்தவர்களுடைய அந்த போராட்டங்களை ஆதரிக்கிற வகையில் என்பதை தாண்டி பொதுமக்களுடைய அந்த கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிற எதிர்காலத்தில் ஆடு மாடு பில்லு மேயறதுக்கு கூட இடம் இல்லாமல் போகுது. இதையெல்லாம் வந்து நீங்கள் கண்டிக்கிற வகையில் மாப்பா சின்னத்துறை அவர்கள் நடத்துகிற அந்த போராட்டங்களை எடுத்து இந்த வெளி உலகத்திற்கு காட்ட வேண்டியது நம்ம இந்த உலகத்தில் நம்ம பிறந்துட்டோம், ஒரு நாள் சாக போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் செத்தார்க்கு நாம் எழுதும், நாம் செத்தால் பிறர் எழுவார் என்று தத்துவங்கள் பேசி கொண்டிருக்கிற நாம் இது போன்ற விவசாயிகள் பாதிக்கப்படுகிற பொழுது திருச்சியில் இருக்கக்கூடிய பெருவாரியான ஊடகங்கள் இதில் வந்து கையில் எடுத்து அது சவுந்தரபாண்டியன் சட்டமன்ற உறுப்பினர் அந்த தனியார் நிறுவனங்களுக்கு துணை போயிருந்தாரோ இல்லையோ, அதே போல KNR துணை போயிருந்தாரோ இல்லையோ, கல்வித்துறை அமைச்சர் வேடிக்கை பார்க்கிறாரோ இல்லையோ, நாம ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கேள்வி கேட்டு சுட்டி காட்ட வேண்டியது நமது கடமை. அது அதிமுகவாக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், எது ஆளுங்கட்சியாக இருக்கிறதோ அது தலையில நங்குன்னு கொட்டி நீ தவறு செய்கிறார் என்று சுட்டி காட்ட வேண்டிய கடமை நம்மிடத்துல இருக்கு. அப்படி நங்குன்னு தலையில கொட்டி சுட்டி காட்டவில்லை என்றாலும் கூட எட்டு நின்று ஐயா இது போன்ற சம்பவங்கள் இருக்கிறது, நடவடிக்கை எடுங்கள்னு 4 பேர் செய்தியை போட்டோம்னா புரட்சியாளர் கிளம்புவார்கள், போராட்டம் வெடிக்கும், அதுக்கு பிரச்சனை தீர்வுக்கு வரும். ஒரு ஆடு மாடு எதிர்காலத்தில் ஆடு மாடு மேயறதுக்கு கூட பசுமை தளங்கள் இடங்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள்லாம் ஆக்கிரமிப்பு செய்யப்படுகிறது அப்படின்னா, அப்படி நீங்க ஆடு மாடுகளெல்லாம் பில்லு மேயறதை தடுத்து அப்படி மின்சாரம் செய்து இந்த நாட்டு மக்களை நீங்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறீர்களா? பலரை கொன்று சிலரை வாழ வைக்க இந்த திட்டம் தேவையா என்பதுதான் அந்த லால்குடி பகுதியில் இருக்கக்கூடிய, குமுளூர் பகுதியில் இருக்கக்கூடிய, இன்னும் பிற பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கேள்வியாக இருக்குது. சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்க இடங்களை கொடுக்கக்கூடிய அரசாங்கம் அந்த இடம் மக்களுக்கு எதிராக மக்களுக்கு பாதிக்கக்கூடிய வகையில் இருந்தால் அந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படியே நீங்கள் கொண்டு வந்தாலும் அந்த பகுதியுடைய மக்களிடத்துல ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா ஒரு 600 பேர் உங்களுக்கு சூரிய மின்சார ஒளி தயாரிப்பதற்கு பசுமை தளம் சம்பந்தப்பட்ட இடங்களையோ அல்லது ஒரு கோவில் சம்பந்தப்பட்ட இடங்களையோ அகற்றுவதற்கோ அந்த பொதுமக்கள் 1000 பேர்த்துல 600 பேர் உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தா நீங்கள் அந்த திட்டங்களை கொண்டு வரலாம். அப்படியெல்லாம் செய்யாம மக்களிடத்துல எந்த விதமான கருத்துக்களையும் கேட்காமல் இப்படி அடாவடிகளை செய்கிற பொழுது அதனை வேடிக்கை பார்க்கிற இந்த பெரம்பலூர் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காரு. எப்படி உங்களுக்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கே நேருவோட மகன் நின்னாலும் நிச்சயமாக அந்த குமுளூர் பகுதியில் இருக்கிறவன் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? அந்த பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? போட மாட்டாங்க. அப்படியான ஒரு சூழல் இருக்கிறது குமுளூர் பகுதியில் இருக்கவங்க சொல்றாங்க. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்கள் ஓட்டு இல்லை, இல்லவே இல்லை, அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க. இப்ப பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பாக சந்திரமோகன் போட்டியிடுகிறார். யாரு? முன்னாள் வனத்துறை அமைச்சரோட அண்ணன் பையன் அவர் போட்டியிட போகிறார். அப்போ அவர் போட்டியிடுகிற பொழுது தம்பி பையன் போட்டியிடுகிற பொழுது நிச்சயமாக அதற்கு வரவேற்பு அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் கே நேருவோட மகன் அருண் நேரு போட்டியிடுகிறார், பாரிவேந்தர் பச்சைமுத்து போட்டிருக்கிறார். இப்போ இந்த குமுளூர்ல நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு அதிமுக களத்தில் இறங்கி போராடணும், ஐஜேகே களத்தில் இறங்கி போராடணும். இந்த போராட்டங்கள் எல்லாம் செய்து இவர்கள் எவ்வளவு ஓட்டுக்களை அறுவடை செய்ய, நீங்க குறைஞ்சபட்ச ஓட்டுக்காக வேண்டியாவது நீங்க போராடுங்களே. அதிமுகவை நம்ம குறைச்சி மதிப்பிடலைங்க. ஒவ்வொரு காலகட்டங்களையும் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்து கொண்டு இருக்கிறது. இப்போ திருச்சி மாவட்டத்தில் துவாக்குடி பகுதியிலே சுங்கச்சாவடிகள், தேவையற்ற சுங்கச்சாவடிகளை வைப்பதற்காக மத்திய மாநில அரசுகள் செய்கிற வேலைகளை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் ப. குமார், புதுக்கோட்டையிலிருந்து விஜயபாஸ்கர், இன்னும் பலர் வந்து அந்த போராட்டங்களை முன்னெடுத்து போராட்டம் செய்கிறார்கள். மாற்று கருத்தில். அதே போல திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லால்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த குமுளூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடங்களை எல்லாம் ஆக்கிரமிப்பு, இந்து கோவிலை வந்து இந்து கோவில்னு விடுங்க, கிறிஸ்டினா இருக்கட்டும் முஸ்லீமா இருக்கட்டும் எந்த கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலை அங்கிருந்து தூக்கி இன்னொரு பகுதியில் தூக்கி வைக்கிறாங்க. யார் அதிகாரம் கொடுத்தது? இந்து அறநிலைத்துறை அனுமதி வாங்கினாங்க? மக்களிடத்தில் கருத்து கேட்டார்களா? எதையுமே இல்லை என்கிற போது இத்தனை அட்டூழியங்களும் அக்கிரமங்களையும் செய்து கொண்டு இருக்கிற வேளையில இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தேர்தல் வருது. இந்த தேர்தலில் ஓட்டுக்களை அறுவடை பண்றதற்காக வேண்டியாவது இந்த ஐஜேகேலாம் ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்ல. ஐஜேகே இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கட்டும் எந்த விதமான போராட்டம் ஆர்ப்பாட்டமும் செஞ்சதில்லை. அதிமுகவாவது துவாக்குடியில் சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும் என்று போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்கிறது. புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் சி விஜயபாஸ்கர் எல்லாம் போராட்டம்லாம் பண்றாங்க, மாற்று கருத்தில். ஆனால் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லால்குடி சட்டமன்ற தொகுதியிலே குமுளூர் பகுதியில் இப்படி சூரிய மின்சார ஒளி தயாரிப்பதற்கு 5-6 ஏரிகளை முற்றுவதுமாக அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து நாளைக்கு நீராதாரங்கள் பாதிக்கப்படும் என்பதையெல்லாம் உணராமல் ஆடு மாடுகள் பில் மேய்வதற்கு கூட இடங்கள் இல்லை என்கிற லெவலுக்கு இந்த ஆடு மாடுலாம் எங்கே போவோம்? ஆடு மாட்டையும் கொன்றணும், மனுஷனையும் கொன்றணும். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 2 அமைச்சர்கள் திருச்சியில் இருக்கிறீர்களே, உங்கள் இந்த 2 அமைச்சர்களால் இந்த திருச்சி மாவட்டத்திற்கு என்ன பெரிய அளவுக்கு நன்மை கிடைத்து விட்டது சொல்லுங்கள். எங்கேயாவது நீங்கள் வந்து ரிங் ரோடு இருக்குதா? எங்கேயாவது பெரிய பாலங்கள் ரிங்கு பாலம் இருக்குதா? மேலே போகிற பாலம் இருக்கா? சிந்தாமணி பகுதியில் இருக்கா? தென்னூர் பகுதியில் இருக்கா?
எங்கே சரியான தரமான ஒரு மேம்பாலங்கள், சுரங்கப்பாதைகளை ஏதாவது அமைத்து இந்த மக்களுக்கு போக்குவரத்து நெரிசல்களை ஏதாவது குறைத்தீர்கள்? எந்த விதமான திட்டங்களும் கிடையாது. ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மிகப்பெரிய அளவுக்கு மக்களுக்கு இழப்புகளையும் அவமானங்களையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்துகிறது. இதனால தான் நம்ம சொல்றோம், லால்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஓட்டுக்கள் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் வருகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறது. இந்த சூரிய ஒளி மின்சாரம் இடம் என்று அதற்கு பெரிய ஒரு 5-6 ஏரிகளை எல்லாம் ஆக்கிரமிப்பு செய்து சிவன் கோவிலை தூக்கி அடுத்த பகுதியில் வைக்கிறது, இது போன்ற விஷயங்களை செய்திருக்கிறார்கள். மாப்பா சின்னத்துறை விவசாய சங்கத்தினுடைய தலைவர், கட்சி சார்பற்ற விவசாய சங்க தலைவர் போராட்டம் ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் துணை போகிற வகையில் நாம ஊடகங்கள்லாம் என்ன பண்ணணும், அந்த மக்களுக்கு துணையாக இருக்க வேண்டுமே தவிர ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு நம்ம துணையாக இருக்கணுங்கிறது கிடையாது. 4 முறை வெற்றி பெற்ற நாயகன் சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்கள் இனம் சார்ந்த மக்களே பாதிக்கப்படுகிறார்கள், அதனையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில், வருகிற நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவிற்கு லால்குடி சட்டமன்ற தொகுதியில் ஓட்டு வங்கிகள் மிகவும் குறைவாகத்தான் கிடைக்கும். இதனையெல்லாம் மையப்படுத்தி இந்த குமுளூர் மக்களுக்காக போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்ய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் பாதிக்காத வண்ணம் அவர்களிடத்தில் கருத்து கேட்டு, நீங்க அவங்க அந்த ஊரையே ஒட்டு மொத்தமாக எடுத்துட்டு நீங்களாம் வெளியே போங்கடான்னு சொல்லுங்க. ஆனால் அந்த மக்கள் கையெழுத்து போடணும். 1000 பேர்த்துல 600 பேர், முக்கால்வாசி பேர், 4ல 2 பங்கு பேர் கையெழுத்து போட்டு கொடுத்தா நீங்க இடத்த ஆக்கிரமம் பண்ணுங்க. அதை எடுத்து விட்டு மக்களை வந்து நீங்கள் துன்புறுத்துவது, ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு புல்லு மேய்கிறதுக்கு கூட இடம் இல்லை, கோவில் அகற்றுவது போன்ற வேலைகள்லாம் செய்கிறது. இதனையெல்லாம் கண்டு இந்த பாரதிய ஜனதா கட்சி குரட்டை விட்டு கொண்டு இருக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பெரிய அளவுக்கு நாங்கள் மக்களுக்காக சேவை செய்கிறோம் என்று சொல்லுகிற இந்த பாரதிய ஜனதா கட்சி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சியும் தூக்கி எறிந்து விடுவார்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில். மக்களுக்காக போராடாத கட்சி இந்த நாட்டு மக்களுக்கு தேவையில்லை என்று மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது? இந்த குமுளூர் லால்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு துணை நிற்கிற வகையில் ஏதேனும் அதிமுக, ஐஜேகே, பாஜக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சியெல்லாம் போராட்ட களத்தில் இறங்குமா? எந்த கட்சி கே நேருவை எதிர்த்து போராடக்கூடிய திராணியும் தெம்பும் இருக்கக்கூடிய கட்சி எந்த கட்சி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் நடுநிலையோடு இந்த மக்களுடைய பயன்பாட்டுக்கு வருகிற வகையில் அந்த ஏரி குளங்களெல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு, விவசாயிகளுக்கு பயன்பாட்டுக்கு வருகிற வகையில் அதை மீண்டும் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு முயற்சி செய்வாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.